ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன டிஃபன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு உருளைக்கிழங்க ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் பெரிய பெரிய உருளைக்கிழங்கு அதனால் பாதி பாதியாக கட் பண்ணி குக்கரில் தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு மூணு விசில் வச்சுட்டேன். அதுக்குள்ளேயே வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் நீல வாக்கில் கட் பண்ணி, உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமாட்டி நேற்று தான் எண்ணெய் எல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதை வந்து இன்னொரு கேனில் ஊற்றி வச்சுட்டேன். நான் வந்து கடையில் கொண்டு போய் வாங்குறது ஒரு கேனு, வீட்டில் யூஸ் பண்ணுறது ஒரு கேனு. நான் எப்பயுமே வந்துட்டு வாங்கினதை வந்து ஒரு கேனில் வந்து பாதி மட்டும் ஊற்றிக்குவேன். அப்புறமாட்டி அது காலியாக போனதுக்கப்புறம் மிச்ச பாதியை ஊற்றி நான் எப்பயுமே வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்குள்ளே வந்துட்டு குக்கரில் வந்து விசில் வந்துருச்சு. அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமாட்டி வந்து நான் பூரிக்கு வந்துட்டு மாவு பிசைறதுக்காக வந்து கோதுமை மாவு எடுத்திருந்தேன். இது வந்து நான் நிறையா நவதானியங்கள்லாம் போட்டு அரைச்சோல்ல அந்த மாவு தான். அந்த மாவு வந்து கொஞ்சம் கான் போட்டுட்டு அப்புறமாட்டி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சு, நான் வந்து சுடுதண்ணிலாம் ஊற்றலை, நார்மல் வாட்டர் தான் ஊற்றி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமாட்டி கடைசியாக தான் ஆயில் தே ஆயிலை ஊற்றி அதை வந்து நல்லா பிசைவேன். பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வச்சுட்டு அதுக்குள்ளேயும் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு உருளைக்கிழங்கு செய்கிறதுக்காக வந்துட்டு நான் ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கான் கடலைப்பருப்பு போட்டிருந்தேன். எனக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து கடலைப்பருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுட்டு கடுகு போட்டு நல்லா தாளிச்சக்கப்புறமாட்டி வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமாட்டி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அப்புறமாட்டி இந்த வெங்காயம் வந்து நல்லா வேகிறதுக்காக கொஞ்சம் காலம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு வேகிறக்குள்ளேயுமே வந்துட்டு நம்ம பூரி போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு அடுப்பில் வந்துட்டு எண்ணெயை சூடு பண்ணுறதுக்காக வச்சுட்டு அப்புறமாட்டி பூரி எல்லாம் ஒரு ரெண்டு மூணு இது தேய்ச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு வெங்காயம் ஃபுல்லாக வெந்துருச்சு. அதில் வந்து கொஞ்சம் கான் மஞ்சள் பொடி போட்டுட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி நான் வந்துட்டு கொஞ்சம் கான் வந்து கடலை மாவு வந்து தண்ணியில் ஊற்றி கரைச்சி அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும்னு விட்டுட்டேன். நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறமாட்டி நான் தேய்ச்சி வச்சுருந்த பூரியை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பொரிச்சு எடுத்து ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து நைட் டின்னருக்கு வந்துட்டு சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.